வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் பரமேஸ்வரி பாட்டியை அப்படியே காளியம்மா கத்தியை வச்சு வயிற்றுல ஏற்றிட்டாங்க. நம்ம காளியம்மா வந்து நம்ம சிவனாண்டி முத்துவேல்கிட்ட போய் சொன்னாங்க, நான் வந்து பரமேஸ்வரி கதையை முடிச்சுட்டேன் மோனே, கும்பாபிஷேகம் இனி நடக்காது, காலங்காலமாக பழி வாங்கணும்னு இருந்த பழிவாங்க உணர்வு இன்னைக்கு வந்து வெளிப்பட்டுட்டு நான் கத்தியால் குத்திட்டேன், கிளவி துடி துடிச்சு போனா, இப்போ கண்டிப்பாக என்னை கொஞ்ச நேரத்தில் அவள் செத்து விழுந்துருவா, எப்படியும் அவள் பொழைக்க முடியாது, கும்பாபிஷேகம் நடக்காது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கச்சை கட்டிட்டு இருக்காங்க நம்ம காளியம்மா. இந்த சைடு வந்து நம்ம சாமி வேடம் வந்து போட்டு ஊர்வலமாக நாலு எல்லையிலையும் விளக்கு ஏற்றிக்கிட்டு தீப்பந்தத்தோட நம்ம ராஜா வந்து ராஜா ராஜா வந்து வந்துட்டே இருக்காங்கங்க கோயிலுக்குள்ள. அதோட ஊர் மக்கள் இனி வந்து குறி சொல்லக்கூடிய கட்டம் வந்துடுச்சு, குறி சொல்ல ஒவ்வொரு ஆளாக நில்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம பரமேஸ்வரி பாட்டி அப்படியே வந்து துடி துடிச்சு கோயிலுக்கு வராங்க. நம்ம ராஜராஜாவை பார்த்து அப்படியே காலில் விழுதுறாங்க. அதோட நம்ம ராஜராஜா வந்து சொல்கிறாங்க, தண்டனை கிடைச்சே ஆகணும் இதுக்கு, இவங்களை இப்படி பண்ணவங்களுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆக்ரோஷமாக ஆடுறாங்க. பாட்டியை வந்து இரத்த காயத்தோட நம்ம ராஜா பார்த்து துடிச்சு போகிறாங்க. அதே நேரம் பார்த்தோன்னா இப்போவே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு வந்து ராஜா பதறி போய் அடித்து தூக்கிக்கிட்டு போகிறாங்க. நம்ம தீபாவதி பார்க்குறாங்க, என்ன கொடுமை, பரமேஸ்வரி பாட்டிக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தீபாவதி சாமுண்டேஸ்வரி கிட்ட உண்மையை நம்ம வாயால் சொல்லவே கூடாது, அவங்கள பாதுகாத்துட்டு இருக்கிறதே இந்த மாப்பிள்ளை ராஜா தான், அவங்க பாட்டி நல்ல பாட்டி தான், கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் அவங்க நம்ம சாமுண்டேஸ்வரி அம்மா சாவுக்கும் காரணம் வந்து இருக்காது, வேற ஏதோ பிரச்சனை இருக்கு, கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு வந்து அடுத்த கட்டமாக வந்து நம்ம முத்துவேல் தான் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு அம்மா சிவகாமிக்கு சாவுக்கு காரணம் அப்படின்னு வந்து தோலை உரிச்சி காட்ட போகிறாங்க தீபாவதி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டியை காளியம்மா கத்தியால் வந்து குத்தி அப்படியே வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி கீழே விழக்கூடிய நிலைமைக்கு வந்து ஒரு துணியை வந்து வயிற்றுல கட்டிட்டு, அப்பனே முருகா, என் பேரனுக்கு வந்தா என்ன கும்பாபிஷேகம் நடக்கணும்னு என் பேரன் எவ்வளோ கஷ்டப்பட்டான், இந்த கட்டத்தில் நான் இறந்து கும்பாபிஷேகம் நின்றுடக்கூடாது இறைவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சி நடந்துட்டு வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜராஜா வந்து தீப்பந்தத்தோட வந்து சாமியாடி வந்து வராங்க கோயிலுக்குள்ள. எல்லா மக்களும் கும்பாபிஷேகத்துக்கு உத்தரவு இப்போ கிடைக்கும் அப்படின்னு வந்து ஆவலோட காவல் இருக்காங்க. அதே நேரம் குறி சொல்லி நம்மளுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் குறிய வந்து ராஜராஜாக்கு வாயால் அருள் வாக்கா வந்து கேட்க போகிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லா மக்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
அதே கணம் நம்ம பரமேஸ்வரி பாட்டி கோயிலில் ராஜராஜா கால் நடியில் வந்து அப்படியே பொத்துனி விழுறாங்க. நம்ம ராஜராஜா சாமியாட்டு இருக்காங்க. இந்த இந்த அம்மாவுக்கு நடந்த கொடுமைக்கு வந்து கண்டிப்பாக வந்து சாமி வந்து தண்டிக்கும், இது யார் காரணம்னு எனக்கு தெரியும், ஆத்தா நான் விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜராஜா வந்து அப்படியே வந்து சொல்லுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ராஜாவுக்கு துடி துடிச்சு போகிறாங்க. பாட்டியோட வயிற்றுல கத்தி குத்து. இது எப்படி நடந்து ரேவதி நீ என்ன பண்ண, பாட்டியை பார்க்கலையா அப்படின்னு வந்து கேட்க நேரம் உங்களுக்கு தான் ஆபத்து அப்படின்னு வந்து பாட்டிக்கு ஒருத்தர் வந்து சொன்னார். பாட்டி துடி துடிச்சு போச்சு, உங்களுக்கு தான் ஏதோ ஆபத்து வந்துடக்கூடாது, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு வந்து பாட்டி வந்தாங்க. பாட்டியை இந்த நிலைமைக்கு யார் ஆக்குனாங்கன்னு தெரியலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பாட்டி அப்படியே தூக்கி வச்சு யார் பாட்டியே காரணம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் எல்லாம் காளியம்மா தான். காளியம்மா இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து காலங்காலமாக உன் மேலே இருக்க பழிக்கு பகைக்கு தான் பழி தீர்க்க கத்தியால் குத்திருக்கேன், இனி நீ துடி துடிச்சு சாக்க போகிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னா அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு கொடுக்காங்க. இதை பார்த்தோன்னா கதி கலங்கி நிற்கிறாங்கங்க. நம்ம ரேவதி இவ்வளோ பெரிய பகை பாட்டியையே வயிற்றுல வந்து கத்தியை வச்சு ஆத்திருக்கா, அந்த காளியம்மாயை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து கொந்தளிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ கூட்டிகிட்டு போய் பாட்டியை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு விஷயம் தெரிய வருது. காளியம்மா வந்து கத்தியால் பரமேஸ்வரியை வந்து கு குத்திட்டா அப்படின்னு வந்து தெரிஞ்சு நம்ம காளியம்மா வந்து இப்படி ஒரு செயலை செய்திருக்கா அப்படின்னு வந்து நினச்சி வருத்தப்படுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. ஆனால் சந்திரகலா சொல்கிறாங்க, அக்கா நம்ம வந்து கொடுக்க வேண்டிய தண்டனையை காளியம்மா கொடுத்துட்டா, நம்ம அம்மாவை குன்னு கொன்னாலா, இப்போ இவளை கத்தியால் குத்திட்டா அந்த காளியம்மா, ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு வந்து சொல்லுறேன். வாய் மூடு சந்திரா, இந்த காளியம்மா எப்படிப்பட்ட ஆள், இந்த பரமேஸ்வரி எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஒன்றும் பாடம் எடுக்கண்டா அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலாட்ட வந்து சொல்லுறாங்க. சந்திர சந்திரகலா நினைக்கிறாங்க, நம்ம அத்தை காளியம்மா செய்தது நல்ல விஷயம் இதுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையை வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் நம்ம கோயிலில் நம்ம கணவர் வந்து கும்பாபிஷேகம் நடந்தே ஆகணும் அப்படின்னு வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அந்த நேரத்தில் இந்த கிழவி செத்து கும்பாபிஷேகம் நடக்காமல் போயிடக்கூடாது, எப்படியும் நடக்கணும், நம்ம கோயிலுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த கோயிலுக்கு போய் பார்க்குறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அந்த நேரம்தான் நம்ம சாமுண்டேஸ்வரி சாமியை போய் முத கும்பிடாங்க. இந்த பாரு அம்மா, என் கணவர் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை அவர் கையால் நடத்தி வைக்கணும்னு நினச்சாரு. போன தடவை வந்து நடத்தி வைக்க நேரம் அவருக்கோட தங்கச்சி வந்து இறந்து போனாங்க. இந்த தடவை பார்த்தோன்னா ஒரு தடங்கலாக அவங்க அம்மாவுக்கு இப்படி ஒன்று ஆயிடுச்சு, எப்படியும் நடத்தி வைக்கணுமா கும்பாபிஷேகத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நினச்ச உடனே நம்ம சாமுண்டேஸ்வரி மேலே அம்மன் வந்து இறங்கிறாங்க.
அம்மன் ஆக்ரோஷமாகறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மாயாண்டியோட ஆட்கள் சுத்துப்பட்டத்தில் நிற்கிறாங்க. அவங்கள எடுத்து அப்படியே தவசம் பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம். டேய், அந்த காளியம்மா விடக்கூடாது, காளியம்மா தான் வந்து காரணம், இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, ஆனால் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே வந்து சொல்லுறாங்க. மொத்தத்தில் வந்து ஆடி போகிறாங்க. நம்ம சிவனாண்டியை அப்படியே வந்து ஒரு சூலாயுதத்தை எடுத்து குத்த போகிறாங்கங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தெறிக்க ஓடிறாங்க நம்ம முத்துவேலு. அதை விட காமெடி நம்ம காளியம்மா வந்து அடடா இந்த சாமுண்டேஸ்வரிக்கு மேலே சாமி வந்திருக்காமே, நம்மளை தெரிஞ்சால் நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிருமே அப்படின்னு வந்து பதறி போயிடறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜா ஹாஸ்பிட்டலில் பாட்டியை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு வந்து போய் நிற்கிறாங்க. நம்ம தீபாவதி இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்படுறாங்க. காளியம்மா பரமேஸ்வரி பாட்டியை வந்து கத்தியால் குத்திருக்காங்க. அப்போ இவ்வளோ பெரிய பகை இந்த சாமுண்டேஸ்வரிக்கு பாதுகாவலர் இருக்கதே இந்த ராஜா மாப்பிள்ளை தான். இப்போ இந்த ராஜராஜாவுக்கு பாதுகாப்பாக போய் வந்து பாட்டிக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. ராஜா வந்து ராஜராஜாவுக்கு பாதுகாவலாக போனார். இந்த பரமேஸ்வரி பாட்டி ஏன் அந்த நேரம் வெளியே போனாங்க எல்லாமே வந்து ஒன்றுமே புரியலை. ஆனால் நான் பாட்டிக்கிட்ட வந்து பழகுன வரைக்கும் பாட்டி நல்லவங்க தான். ஆனால் எந்த சூழ்நிலைக்காக வந்து சாமுண்டேஸ்வரிக்கு அம்மாவை வந்து கொன்னாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. ஆனால் வந்து இது வந்து நிச்சயமாக நம்ம சாமுண்டேஸ்வரிகிட்ட சொல்லணும். உங்கள் அம்மா சாவில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. பரமேஸ்வரி வந்து இப்படிப்பட்ட ஆள் இல்லை, அவள் இப்படிப்பட்ட விஷயத்த ஒரு காலமும் செய்ய மாட்டா, ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அதுக்கு யார் காரணம் அப்படின்னு வந்து அடுத்த கட்டமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தீபாவதி நினைக்கிறாங்க. அதோட இந்த கும்பாபிஷேகம் எப்படியாவது வந்து முடி நடந்து முடிஞ்சிடணும், பரமேஸ்வரி பாட்டிக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம ராஜராஜா வந்து கும்பாபிஷேகத்தை நடத்தியே ஆகணும் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சையில் இருக்கிற நேரமாக நம்ம பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. எப்பேற்பட்ட காரணமாக இருந்தாலும் என் உயிரை போனாலும் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்திடு ராஜா, அப்படி உன் மாமன் கையால் நடக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்கங்க பரமேஸ்வரி பாட்டி.